இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் வந்து ரொம்ப போர் அடிக்குது, எங்கேயாவது வெளியே போகலாமான்னு கேட்டாங்க. சரி, வெளியே போகிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இவங்க வந்து சும்மாலாம் இருக்க மாட்டாங்க, ஏதாவது கேட்டுனே இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரேடியாக போண்டி ஆக வேண்டியதா. சரி, அதனால் இவங்களுக்கு ஏதாவது கேம் வச்சு இவங்க மைண்டை மாற்றலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஒருத்தர்கிட்டயும் நம்ம நவரசத்தையும் அவங்க முகத்தில் காட்டணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாரும் பண்ண போகிறாங்க. இதில் யார் நல்லா பண்ணுறாங்க, யார் பண்ணுறது காமெடியாக இருக்குது, யார் பண்ணுறது சிரிப்பு வருதுன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்போம். இவங்களுக்கு தான் கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறோம். யார் வராங்களோ அவங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷிதா. கிளாப் பண்ணுங்க. ஏன் யாரும் பண்ண மாட்டீங்க? ரெண்டாவது நம்ம சுஜன், கிளாப் பண்ணுங்க. தேர்ட் நம்ம ரோஷி, கிளாப் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து இவங்க யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸ்டார்ட். லக்ஷிதா, இப்போ உங்ககிட்ட தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
First standard.
Okay, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, சிரிங்க, அழுங்க, சோகமாக இருங்க, டென்ஷன் ஆகுங்க, டென்ஷன்,
ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி?
கோவப்படுங்க, புருவம் தூக்குங்க. ஆ ஆ ஆ ஓகே ஓகே, கண்ணடிங்க. ஆ, சுளிக்க போகுது பார்த்து. ஓகே, நம்ம லக்ஷிதா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். நம்ம சுஜன். சுஜன், என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
எல்கேஜி.
அதுக்கே முறைக்கிறீங்க? நார்மலாக இருங்க, நார்மலாக இருங்க, கேஷுவல் கேஷுவல். சரி, ஓகே, பாடி லூஸ் பண்ணுங்க. ஆ, சிரிங்க, நல்லா சிரிங்க, பல்ல கட்டி சிரிங்க. ஓகே, அழுங்க, சோகமாக இருங்க, கோவப்படுங்க, டென்ஷன் ஆகுங்க.
எல்லாத்துக்கும் சரி. ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண?
ஆ, ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண, டென்ஷன் ஆகுது. அப்புறம் புருவ தூக்குங்க, கண்ணடிங்க. ஆ ஓகே, ஓரளவுக்கு சுஜன் நல்லா பண்ணிட்டா. அடுத்து நம்ம ரோசித். ஹாய் ரோசித்,
ஆமாங்க.
எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
ஃபோர்த்து படிக்கிறாரு அவர். பார்த்தீங்கன்னா குட்டி ஊண்டா தெரிகிறாரு பாருங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் ரோசித் கிட்ட. ரோசித் சிரிங்க. ரோசித் நெக்ஸ்ட் அழுங்க. ஓகே, சோகமா இருங்க. சிரிக்க கூடாது ரோசித், சோகமா இருக்கணும். சோகம், சோகத்தை வர வைங்க, இங்க வரணும் சோகம். ஓகே, டென்ஷன் ஆகுங்க.
ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ணீங்க,
ரோசித், நீங்க ஆகுறது டென்ஷனே கிடையாது, நீங்க நார்மலா கேட்குறீங்க, இன்னும் டென்ஷன் ஆகணும்.
ஏன் அப்படி பண்றீங்க?
என்ன கேட்குறீங்க? சரி, ஓகே, கோவப்படுங்க. கோவப்பட சொன்னா சிரிக்கிறீங்க, கோவப்படுங்க.
சிரிப்பாகுது எனக்கு.
சிரிப்பாவதா உங்களுக்கு? சிரிப்பாவதா? நெக்ஸ்ட் வந்து புருவம் தூக்குங்க. ஆ, ரோசித், நான் புருவம் தான் தூக்க சொன்னேன், நீங்க மூக்கை சேர்த்து தூக்குறீங்க.
மூக்கு.
சரி, அது கண்ணடிங்க. ஓகே, இவங்களுக்கு சிரிப்பே வரல, வேணும்னே பண்ணாங்க. சரி ஓகே, எனக்கு தெரிஞ்சு நம்ம ரோசித்தஸ் பண்ணது தான் நம்மளுக்கு ஃபன்னாக காமெடியாக இருந்துச்சு. ஓகே, உங்களுக்கு யார் ரொம்ப பிடிச்சிருக்கு, யார் நல்லா பண்ணுங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முடிக்கிறதுக்குள்ள பாய் சொல்லிட்டாங்க. பாய்.